காமராஜரை போலவே அவருடைய பேரனும் வந்து சமூகத்துல வாழ்ந்தான் அப்படிங்கிற ஒரு பேரை கண்டிப்பா நான் கொடுப்பேன். யார் சொன்னதுன்னு தெரியுமா? சரி, வீடியோக்குள்ள அப்படி ஒரு பெரிய விளக்கம் வந்து இருக்கு. எனக்கு முதல்வர் ஆகிறதுக்கு தகுதி இல்லையா? அப்படி ஒரு தகுதி வேற யாருக்கு இருக்கு என்ன தவிர அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க ஒரு முக்கியமான ஒரு தலைவர். அது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆமாங்க, பல உண்மையான செய்திகள் நம்மளுடைய உண்மையின் குரல் வீடியோக்குள்ள நிறைய எக்கச்சக்கமான விஷயங்களோட இருக்கு. இன்னைக்கு நம்ம நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். உண்மையின் குரல்ல நான் உங்கள் தமிழ். அதிமுகவுல போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிறைய பேரை ஏமாத்தி, அதாவது சட்டவிரோதமான பரம் பணம் பரிமாற்றத்துல வந்து ஈடுபட்டதாக சொல்லி அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அதாவது மூன்று வழக்குகள் அவர் மேல பதியப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜூலைல இது வந்து அமலாக்கத்துறைக்கு வந்து மாற்றப்பட்டது. இந்த கேஸ் தான் இப்ப வரைக்கும் அவரு நடையா நடந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனா இதுக்குள்ள இருக்கக்கூடிய சாட்சியங்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு சாட்சி வந்து மேல மேல போய்கிட்டே இருக்கு. என்னடா இது, இந்த கேஸ் இப்படி இழுப்பறியாவே போயிட்டு இருக்கு அப்படின்னு நீதிபதிகளே வந்து தலையில கை வச்சுக்கிட்டாங்க. அதுக்குதான் நீதிபதிகள் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட கேஸ் என்ன இப்படி இழுப்பறியாவே போயிட்டு இருக்கு, ரெண்டாயிரம் சாட்சியங்களை வச்சு இப்ப ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய அரசு இழுத்தடிக்கலாம்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா? இந்த கேஸை இமீடியட்டா நீங்க முடிச்சே ஆகணும், இந்த மாதிரியான தலைவலி நம்மளுக்கு ஆகாது, இந்த கேஸை இழுத்தடிக்கிறதுக்கு நாங்க விடமாட்டோம் அப்படின்னு கண்டனத்தோட நீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒரு கொட்டு வச்சும் செந்தில் பாலாஜியோட கேஸை இமீடியட்டா முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தோட இந்த விசாரணை அவங்க சொன்னக்கூடிய கருத்துக்கள் என்னென்ன எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. எனக்கு முதல்வர் ஆகிறதுக்கு தகுதி கிடையாதா? நான் வந்து ஜெயலலிதாவோட இருந்திருக்கேன். இப்ப இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான அரசியல்வாதி நான் ஸ்டாலினோட அரசியல் பண்ணியிருக்கேன். முப்பத்தஞ்சு வருஷமா நான் அரசியல்வாதியா இருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒரு எழுச்சி நாயகனாக நான் இருந்திருக்கேன். எனக்கு அரசியல்ல நான் வந்து துணை முதல்வர் ஆகிறதுக்கு தான் வந்து தகுதி இருக்கா? நீங்க மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஊரு ஊரா போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பார்க்க எனக்கு சிரிப்பாதாங்க இருக்கு. என்ன மாதிரி எழுச்சி நாயகனா வந்து உங்களால பேச முடியுமா அப்படின்னு திருமாவளவன் வந்து கேள்வி மேல கேள்வி வச்சிருக்காரு. ஆனா திருமாவளவன் எப்படி பேசுவாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இவங்க என்ன வந்து அவங்களுடைய கட்சிக்குள்ள இழுக்கிறதுக்காக இந்த மாதிரியான துணை முதல்வர் பதவி உங்களுக்கு வேண்டாமா, ஒரு பெரிய பதவி உங்களுக்கு கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு இபிஎஸ் இவருக்கு வந்து ரெட் கம்பளம் வந்து விரிச்சு இவரை கூப்பிட்ட மாதிரியும், அது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு திமுக ஆரம்பிச்சிருக்காங்களா, அந்த மாதிரி ஒரு திராவிட மாடல் அரசை, ஒரு கெட்ட அரசாங்கத்தை ஒழிக்கக்கூடிய கருத்துக்கள் இருக்கக்கூடிய, ஒத்த கருத்து இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே இது அதிமுகவோடு ஒன்று சேரலாம் அப்படிங்கிறது தான் அதிமுக பாஜகவோட வார்த்தைகளே. இதுல எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ரெண்டு கூட்டணி கட்சிகளுமே ரெண்டு கட்சிகளுமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதுல திருமாவளவனுக்கு அப்படி ஒரு விருப்பம் இருந்தா போலாம், இல்லைன்னா வந்து விட்டுலாம். ஆனா இவரு என்ன போய் துணை முதல்வருக்கு கூப்பிடுறீங்களா, எனக்கு என்ன தமிழக முதல்வர் ஆகிறதுக்கு தகுதி இல்லையா, நீங்களா எப்படி அதை சொல்லலாம்? இப்ப வந்தவன் போனவன் எல்லாமே வந்து எனக்கு வந்து முதல்வர் பதவி கொடுங்கன்னு கேள்வி கேட்கிறாங்க. ஆனா வந்து நான் வந்து துணை முதல்வர் ஆயிட்டேன் அப்படின்லாம் பெருமையா பேசிக்கிறாங்க. எனக்கு வந்து துணை முதல்வர் இல்லைங்க, எனக்கு முதல்வர் ஆகிற தகுதியே இருக்கு அப்படின்னு வந்து பேசியிருந்தாரு. இதுக்கு வந்து ஜால்ரா அடிக்கிற விதமா வந்து சேகர் பாபு அவர்கள் வந்து ஒரு மாதிரி வந்து செயின் சாம் போட்டிருந்தாரு. நீங்களும் வந்து வீடியோல பார்த்திருப்பீங்க.
என்னையே கேட்குறாங்கல்ல, ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா வேணாமான்னு கேட்குறாங்க. அப்புறம் எனக்கு கோபம் வருமா வராதா? ஏன் நான் முதலமைச்சர் பதவிக்கு தகுதி இல்லாதவனா? யார் யாரோ கிளம்புறான், நானும் ரவுடி நானும் ரவுடின்னு என்னையும் அரெஸ்ட் பண்ணு என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்கிறான். எல்லாரும் வந்து என்ன முதலமைச்சர் ஆக்குங்கன்னு போய் கேட்கும்போது, நான் முப்பத்தஞ்சு வருஷம் இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறேன், இருபத்தஞ்சு வருஷம் தேர்தல் அரசியல் இருக்கிறேன், முத்தமிழறிஞர் கலைஞரோடு சேர்ந்து அரசியல் செய்திருக்கிறேன், கொஞ்ச காலம் ஜெயலலிதா அம்மாவோடும் சேர்ந்து அரசியல் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நீண்ட காலம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களோடு பயணிக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ராகுல் காந்தி போன்றவர்களோடும் சேர்ந்து களமாடக்கூடிய வாய்ப்பை பெற்றவன் நான். எனக்கு என்ன தகுதி இல்லையா என்ன துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்றீங்க? அது என்னன்னா அவங்க அவங்க அது அல்ல, முதலமைச்சரா துணை முதலமைச்சரா அது பெருசா இது பெருசாங்கிறது இல்லை. இப்படி ஆசை காட்டினா நான் அப்படியே போயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே வாங்க நல்லா சுட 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 சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாங்களாம்.
உண்மையாகவே திருமாவளவன் எழுச்சி நாயகன்னு சொல்லிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் திருமாவுக்கு முதல்வருடைய தகுதி இருக்கா இல்லையாங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிக்கிடுங்க. நான் மக்கள்கிட்டயே விட்டுறேன். ஒண்ணுமே இல்லாதவனுக்கெல்லாம் இசட் ஒய் பிரிவு எல்லாம் கொடுத்துருக்கீங்க. நான் வந்து ஒரு உண்மையான சத்தியவானோட சத்தியவான்களுடைய அரசியல்வாதி நான். எனக்கு வந்து இசட் ஒய் பிரிவெல்லாம் வந்து தரமாட்டீங்களா? யார வந்து கேள்வி கேட்கிறாரு சத்தியவான் சீமான் அவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமாங்க என் தம்பி அரசியலுக்கு வந்தா நான் வா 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 வான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அவருதாங்க. இப்போ இவனுக்கெல்லாம் நீங்க இன்னைக்கு முளைச்ச காளானுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து இசட் ஒய் பிரிவு கொடுக்குறீங்க, எனக்கு வந்து போலீஸ் இந்த துப்பாக்கி இந்த போலீஸை வந்து எனக்கு வந்து பாதுகாப்பு தர மாட்டீங்களா? இதெல்லாம் வந்து எந்த விதத்துலங்க வந்து நியாயம் அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருக்கிறாரு சத்தியவான் சீமான் அவர்கள்.
ஒண்ணுமே இல்லாத எல்லா பயலுக்கும் இசட்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படி துப்பாக்கி இப்படி துப்பாக்கி. நாட்டின் முதலமைச்சர் போயிட்டு இருக்கு வண்டி ஒங் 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 ஒங்கின்னு ஒரே ஒரு ஜீப், ஒரே ஒரு வண்டி, அபாய ஒளி சைரன், ஆங்கிலத்தில் சைரன் சத்தத்தை எழுப்பி போயிட்டு இருக்கு. ஏ நிப்பாட்டுன்னு நிப்பாட்டு, அவனை கூப்பிடு, இங்க வா இங்க வா. அது என்னது அது என்னது? நான் செத்தா போயிட்டேன், முன்னாடி சங்கூத்திட்டு போயிட்டு இருக்கா, இங்க வா பாதுகாப்பு. ஏய் நான் என்ன பாகிஸ்தான்ல போறேன்? சொந்த நாட்டுல போறதுக்கு எதுக்கு போய் பாதுகாப்பு? தண்ட செலவு தண்ட செலவு, கர்ம கர்மம். வண்டியை கொண்டு ஸ்டேஷன்ல நிப்பாட்டு போ போன்னு. இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்றால் உன்னால் நம்ப முடியுதா? ஒரு தலைவன் வாழ்ந்தான், இன்னும் ஒரு தலைவன் வாழ்வான். அவன் பேரன் சீமான் தான் வாழ்வான். எவனாலும்.
சரிங்க, எல்லாருக்குமே வந்து இந்த கேள்வி இருக்கு, ஏன் வந்து விஜய்க்கு வந்து இசட் ஒய் பிரிவு வந்து பாதுகாப்பு கொடுத்தீங்க அப்படின்னு. சரி, எதுக்காக கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து அவங்கள தான் நம்ம கேள்வி கேட்கணும். அதுக்கு சத்யவான் சீமான் அவர்களே வந்து ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு. தமிழகத்துல இப்படி ஒரு உண்மையான நேர்மையான அரசியல்வாதி காமராஜர் இருந்தாருன்னு சொன்னா வந்து எல்லாருக்கும் எப்படி இருக்கு, அதே மாதிரி இன்னொரு தலைவனும் இருப்பான். எனக்கும் காமராஜருக்கும் வந்து ஒரு பெரிய போட்டியாக இருக்கும். அவருடைய பேரனாக உண்மையின் சத்தியமாக நான் வந்து இந்த ஒரு தமிழகத்துல ஆட்சி செய்வேன். எனக்கும் வந்து இந்த தமிழகத்துல காமராஜருக்கும் இவருக்கும் வந்து எந்த அளவுக்கு வந்து போட்டி இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்சியை நான் கொடுப்பேன். சத்தியவான் சீமான் எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க, நான் வந்து வாக்காளர்களை வேட்பாளர்களை எல்லாம் வந்து நான் நம்பி இருக்கேன், கண்டிப்பா நீங்க என்னை ஜெயிக்க வைப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. காமராஜருக்கு ஈடு இணை யாராவது இருக்க முடியுமாங்க? அவருக்கு வந்து ஈடு இணை இணையே இல்லாத ஒரு தலைவர்கள் இந்த தமிழகத்துல இருக்காங்களா? இந்த உலகத்திலே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. காங்கிரஸ் மட்டும் காமராஜரை வந்து ஜெயலலிதா வந்து அதிமுகவுக்கு சொந்தம், கருணாநிதி வந்து திமுகவுக்கு சொந்தம், ஆஹ் பெரியார் வந்து திகாவுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொந்தம் கொண்டாடுறாங்க இல்லையா? காங்கிரஸ் வந்து காமராஜருக்கு சொந்தம் அப்படின்னு காமராஜரை மட்டும் யாருமே சொந்தம் கொண்டாட முடியாதுங்க. அவர் வந்து பொதுவான ஒரு தலைவர், மக்களுக்கான தலைவர் அப்படின்னு வந்து எல்லாருக்குமே தெரியும். காமராஜருடைய பையன் நானு, அதனால வந்து நான் அவருக்கு வந்து போட்டியாக நான் வருவேன் அப்படின்னு சீமான் சொல்றாரு. இது வந்து எனக்கே சிரிப்பா இருக்கு. நீங்க வந்து சத்தியவான் சீமான் காமராஜருக்கு போட்டியாக வருவேன்னு சொல்றாரு, நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு ஓரணியில வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து உறுப்பினர்களாக சேர்த்து ஓடிபி எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே நம்ம சேனல்லே வந்து ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். சரி, இப்போ என்ன சம்பவம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஓடிபியே வாங்காம ஓரணியில் தமிழ்நாடு ஸ்டிக்கர் ஓட்டுறது, ஆஹ் காசு ஆயிரம் ரூபாய் வருதாம்மா உங்களுக்கெல்லாம் வந்து த கலைஞரோட திட்டங்கள், அதாவது வந்து திமுக ஸ்டாலின் செய்யக்கூடிய திட்டங்கள் எல்லாமே உங்களை சேர்ந்து வருதா, உங்களுக்கு எல்லாமே கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அந்த மாதிரி எல்லாம் கேட்கறது இல்லைங்க. என்னம்மா நல்லா இருக்கியா, சரி ஆயிரம் ரூபாய் வாங்கினியா, சரி வந்து நம்ம இதுக்கே வந்து ஓட்டு போட்டுற அப்படின்னு வந்து இது எப்படி சொல்றாங்க அப்படின்னா மிரட்டி சொல்றாங்க.
ரொம்ப வந்து ஆபாசமான வார்த்தைகளால திட்டி மக்கள் எந்த கேள்வியுமே கேட்க முடியாத அளவுக்கு திமுக ஓரணியில் தமிழ்நாடுங்கிறத பெரிய கட்ட பஞ்சாயத்தை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தமிழக பாஜகவினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. கட்ட பஞ்சாயத்து செய்யறதுல வந்து திமுகவை அடிச்சுக்கவே முடியாதுங்க, ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமான ஒரு கட்சியாக வந்து திமுக வந்து இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். கள்ளக்குறிச்சியில தொட்டியம் அப்படிங்கிற ஊர்ல ஓரணியில் தமிழ்நாட்டுல எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, நம்மளுடைய ஸ்டாலினுக்கு தான் வந்து உங்களுடைய ஓட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. எந்த உரிமையில வந்து நீங்க ஓட்டு கேக்குறீங்க? எங்க ஊர்ல வந்து தண்ணி வசதி கிடையாது, கழிப்பறை வசதி கிடையாது, குடிக்கிறதுக்கு தண்ணியே சுத்தமா கிடையாது, தண்ணி அழுக்கா வருது, ரோட்ல வந்து என்னது ரோடு சரியாக இல்ல அப்படின்னு வந்து மக்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இளைஞர்களும் வந்து ஒரு கூட்டமா சேர்ந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு அந்த ஏரியா எம்எல்ஏ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் பேரும் வந்து கருணாநிதிங்கிறது தான் வந்து பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு கருணாநிதி எப்படி பதில் சொல்லுவாருன்னு நம்மளுக்கே தெரியும் இல்லையா? ஆஹ் திருவள்ளுவருடைய காமத்துப்பாலுக்கு சொந்தக்காரர் வந்து அவரும் வந்து ஒரு ஆள் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கலாம். அதுல அந்த கருணாநிதி என்ன பதில் சொல்லியிருக்காரு எம்எல்ஏ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கேவலமா அசிங்கமா ஆபாசமா வந்து திட்டியிருக்காரு.
எங்க தெருல போடவே இல்லை. அப்ப நான் உறுப்பினர் வாங்கினேன். நான் வேணா போட்டு வாங்கிட்டா நானும் மரியாதை தாங்க பேசுறேன்.
ஏங்க சரி பண்ணி தரோங்க அப்படின்னு சொன்னாதான் ஒரு எம்எல்ஏக்கு அழகு. ஆனா அவ்வளவு கேவலமா கட்ட பஞ்சாயத்தோட சுத்தி இருக்கிறவங்க அவங்க ஆளுங்களை எல்லாம் திமுகவுல இருக்கக்கூடிய ஆளுங்களை எல்லாம் சேர்ந்துக்கிட்டு மக்களையே நீங்க மிரட்டுறீங்க அப்படின்னா ஓட்டு கேட்க ஓட்டு பிச்சை கேட்க போற இப்ப இப்பவே வந்து உங்களுக்கு இவ்வளவு திமிரு இருக்குன்னா மக்கள் அவங்களோட ஒரு விரல் போராட்டத்தை காட்டினா நீங்களாம் தாங்க மாட்டீங்க அப்படிங்கிறது வந்து மக்களா இருக்கிற நானே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கண்டனத்தை வைக்கிறேங்க. என்ன மிரட்டுறீங்க அப்படின்னு வந்து மக்கள் கேட்கறது வந்து சரிதானே? இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே கட்ட பஞ்சாயத்து செஞ்சு உறுப்பினர்களை சேர்த்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்குதான் வந்து பாஜக தலைவர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. நீங்க உங்க ஏரியாவுக்கு இந்த மாதிரி ஆளுங்க வந்தா நீங்க என்ன மாதிரியான பதில நீங்க சொல்லுவீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்மளுடைய உண்மையின் குரல் தாமரை டிவில வந்து ஒரு கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சிறந்த செவிலியர் சாதனையாளர்களுக்கான விருது வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துல நடந்துச்சு. இதுல வந்து உதயநிதியினுடைய மாமா ராஜமூர்த்தி அவர் தான் வந்து அந்த கவுன்சிலுடைய தலைவர். அது மட்டும் இல்லாம வந்து சுகாதார நலத்துறையினுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் வந்து அந்த விழாவுல கலந்துகிட்டாரு. சரி, இதுல வந்து உதயநிதி எப்படிப்பா பங்கேற்றுக்கிட்டாரு அப்படின்னா, சரி முதல்வருக்கு உடம்பு சரியில்லை அதனால வந்து இவர் வந்துட்டாரு, அந்த உடல்நிலையே வந்து டிராமா சரியில்லாம போனது அப்படிங்கிறது வந்து ஒரு கதை போயிட்டு இருந்துச்சு, நம்மளே ஒரு தடவை பேசியிருந்தோம். சரி, இவர் அங்க போயிட்டு வந்து நான் எனக்கு துணை முதல்வராக இருக்கேன் அப்படின்னா, ஒரு பதவியில இருக்கிறவங்க நார்மலாவே ஒரு மனிதன் அப்படிங்கும் போது ஒரு இடத்துல பேசும்பொழுது இடம் பொருள் ஏவல் எல்லாமே பார்த்து பேசணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம துணை முதல்வர், சரி முதல்வர் தான் வந்து அவருக்கு படிக்கிறதே வந்து கொஞ்சம் தடுமாற்றம், இவர் காலேஜுக்கெல்லாம் போயிருக்கிறாரு, அதனாலதான் வந்து அவங்களோட ஒய்ஃபை வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகா உதயநிதி வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கத்துல இருக்கட்டுங்க. சரி, இவர் அங்க போனதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு என்ன கேக்குறீங்களா? ஆமாங்க, இவர் அங்க போயிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நானும் என்னுடைய தாய் மாமா ராஜமூர்த்தி அப்படிங்கிறது வந்து யாருக்குமே நிறைய பேருக்கு தெரியாது. அவரு வந்து அங்க நானும் அவரும் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரே ரூம்மேட் தாங்க. அதாவது எங்க வீட்லயே ஒரே ரூம்மேட் நாங்க ரெண்டு பேருமே. அவரு சூப்பரா படிச்சாருங்க, நல்லா படிச்சதுனால இன்னைக்கு வந்து டாக்டரா இருக்காரு. நான் வந்து நல்லா படிக்காததுனால இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கிறேன்னு அப்படியே ஒரு சிரிப்போட சொன்னாரு பாருங்க. ஐயோ சி, கேவலமா இருக்கு.
கவுன்சிலுடைய தலைவர் மருத்துவர் திரு ராஜமூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இந்த கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவர் தலைவர். பல பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. எனக்கு அவர் சொந்த தாய் மாமா. என்னை தூக்கி வளர்த்தவர் அவர். இன்னும் சொல்லப்போனால் கோபாலபுரம் வீட்டில் கலைஞர் இல்ல- இல்லத்தில் நானும் அவரும் ரூம்மேட்ஸ். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா தான் படித்தோம். அவர் நல்லா படித்து டாக்டர் ஆகிட்டாரு. நான் சரியாக படிக்காமல் துணை முதலமைச்சர் ஆகிட்டேன்.
இது என்ன சொல்ல வராரு துணை முதல்வர்? ஆஹ் நல்லா படிச்சதுனால அவர் டாக்டரா இருக்காரு, நான் படிக்காததுனால துணை முதல்வரா இருக்கேன் அப்படின்னு சொன்னது வந்து அப்படின்னா படிக்காதவங்க எல்லாம் வந்து துணை முதல்வர் ஆயிடலாம், முதல்வர் ஆயிடலாம், பெரிய பெரிய பதவிக்கு வந்துடலாம்னு சொல்றாரா? இல்ல வந்து படிக்காத மேதை காமராஜர் ஐயா இருக்காரு இல்லையா, அவரை வந்து இவர் இழிவுபடுத்துற மாதிரி பேசுறாரா? அவரை இழிவுபடுத்தினா வந்து மக்களை வந்து கொந்தளிச்சிருவாங்க. இவர் என்ன விதத்துல வந்து சொல்றாரு? படிக்காதனா நல்லா படிக்காதனா இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கு அப்படின்னா, நான் என்ன சொல்றேன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கிட்டுமே நீங்க நல்லா படிக்கல, நான் படிக்கலைங்க, நான் பத்தாவதோட நின்னுக்கிட்டேன், இல்ல வந்து நான் படிக்கவே இல்லை, நான் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் கிரேட்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் உதயநிதி கிட்ட போய் ஒரு பதவி கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவரோட பதவியை தாராளமா எடுத்து கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து அவரும் நல்லா படிக்காதனால துணை முதல்வர் ஆயிட்டாரு, நீங்களும் நல்லா படிக்காதவங்க வந்து போய் பதவி கேட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க அப்படின்னா என்ன கேவலமான வந்து ஒரு பேச்சு அப்படிங்கிறது வந்து இவருடைய பேச்சிலே தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு வேற அடுத்தது முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வேற இருக்கு. அதனாலதான் வந்து முதல்வரை போய் ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சு ஒரு பெரிய டிராமா பண்ணாங்க. ஆனா வந்து இவருக்கு முதல்வர் பதவி கொடுத்தா என்ன லட்சணத்துல இருக்கும் அப்படிங்கிறத இவருடைய பேச்சிலே தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மக்கள் கிட்டையும் பொது மேடையிலையும் எப்படி பேசணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. பேசுறதுக்கு வந்து பேசி பேசிதான் வந்து பெரிய ஆளா இருக்காங்க அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதாங்க நான் சொல்றேன். பேசி பேசி வந்து அரசியலை வந்து பெரிய ஆளா ஆகலாம். ஆனா அதுக்கு முதல்ல மேடை பேச்சு அப்படிங்கிறது வந்து முதல்ல ஒரு மனிதனுக்கு சரியான பேச்சு அப்படிங்கிறது இருக்கணும். நான் நல்லா படிக்காததுனால வந்து துணை முதல்வர் ஆயிட்டேன்னு பேசுறதெல்லாம் உங்க அப்பாவே நீங்க கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு. அதனால வந்து அவங்க அப்பாவை சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற ஒரு பக்கத்துல ஏத்துக்கலாம். பட் வந்து எங்களுக்கெல்லாம் அசிங்கமா இருக்கு இப்படி எல்லாம் இருக்கிற ஒருத்தர் வந்து துணை முதல்வரா இருக்கிறாரு அப்படிங்கிறது தான். சரி, ஓகே, இவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு நாட்டு நடப்புல வந்து என்ன மாதிரியான செய்திகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத உண்மையின் குரல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் பல உண்மையான செய்திகளோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழ். நன்றி, வணக்கம்.